நண்பா எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. நான் தான் உங்கள் திருவள்ளூர் மீனவன் பேசுகிறேன். இப்போது இந்த வலை வந்து பார்த்தீங்கன்னா, இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மொடா வலை மாடல் தான் நண்பா. ஆனால் இந்த வலை வந்து பார்த்தீங்கன்னா மீன் உள்ளே போச்சுன்னு வச்சிங்களா, மீன் வந்து ரிட்டனே வராது. வெளியே வந்து பார்த்தீங்கன்னா மீன் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வந்து ரிட்டன் வரவே வராது. ஆமாம். இப்போ இந்த வலை எப்படின்னாக்கா ஒரு விரல் கூட உள்ளே நுழைய முடியாது. இந்த விரலில் இந்த வலையோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பொடி கண்ணாக இருக்கும். ஒரு விரல கூட உள்ளே வந்து பார்த்திங்கன்னா நுழையாது. ஆமாம், ரொம்ப சின்ன கண்ணு வலை. நம்ம எதுக்கு இந்த சுற்றி வந்து இந்த வெள்ளை கலரு கயிறு குத்துருக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நிறைய கல் போயிட்டு உள்ளே போயிட்டு மாட்டிக்கும். இந்த கயிறு மேலே ஏறி போயிட்டு கல் உள்ளே போய் மாட்டிக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த கயிறு வந்து குத்துருக்குது. இந்த கயிறை குத்தோம் அப்படின்னாக்கா இந்த கயிறு இந்த கயிறு வந்து நம்ம தண்ணியில் வந்து ரெண்டு பக்கம் குச்சி அடிச்சிடணும். அதை நான் ஃபஸ்ட்டு சொல்லிக்கிறேன். ரெண்டு பக்கம் குச்சி அடிச்சுட்டு நம்ம அதில் தான் வந்து இது எப்பவுமே கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை அடி ஹைட்டு தண்ணி போகுது அப்படின்னாக்கா ரெண்டு அடி ஹைட்டுக்கு நம்ம வந்து தண்ணியிலேருந்து அதான் தரையிலேருந்து தண்ணி வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒன்றரை அடி தண்ணி போகுதுன்னா ரெண்டு அடிக்கு வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா குச்சி வந்து அடிக்கணும். புரியுதுங்களா? இப்போ இந்த வலை வந்து ஒரு பத்து அடியோ பாஞ்சு அடியோ இருக்குது அப்படின்னாக்கா நம்ம பத்து அடி நீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம குச்சி அடிச்சு இதை வந்து மாற்றணும். அந்த குச்சியில் வந்து மாட்டணும். புரியுதுங்களா? ஃபஸ்ட்டு நம்ம கண்ணில் ஹோல்ஸில் வந்து உள்ளே நோய்ச்சி குச்சி அடிச்சுட்டு அப்புறம் மேலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கயிறு போட்டும் கட்டிக்கலாம், எப்படினாலும் கட்டிக்கலாம். நீங்கள் ரெண்டு குச்சி அடிக்கலாம், நாலு குச்சி கூட அடிச்சிக்கலாம். ஏன்னா வலையோட கீழே இருக்கிற அந்த டெம்பரை பொறுத்து இருக்குது, நீங்கள் டைட்டாக அடிக்கிறத பொறுத்து இருக்குது. இப்போ நீங்கள் ஒரு ரெண்டு மூணு குச்சி அடித்து நீங்கள் மாட்டிட்டீங்க அப்படின்னாக்கா வலையை வந்து நம்ம ஆள் யாருமே நிற்க வேண்டியதே தேவையில்லை. ஏன்னா நம்ம ஆள் நின்று பிடிக்கும் போது பார்த்திங்கன்னா மீன் வந்து உள்ளே வந்து நுழையாது. ஆளை பார்த்துட்டு வந்து மீன் வந்து பார்த்திங்கன்னா ரிட்டர்ன் ஆகிடும். அப்போ நம்ம குச்சி வச்சு அடிக்கும் போது பார்த்திங்கன்னா பகல்லே வந்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கனாலே சாதாரணமாக மீன் உங்களுக்கு மாட்டிக்கினே இருக்கும். புரியுதுங்களா? அதனால தான் நம்ம வந்து குச்சி அடிச்சு தான் இது வந்து நம்ம வலையை வந்து இந்த இந்த வலையில் வந்து மீன் பிடிப்போம். ஆமாம், குச்சி அடிச்சுட்டு நம்ம அந்த லாங்கில் என்ன போதும். இப்போ பின்னாடி ஒருத்தர் நிற்கிறாங்களா ஒரு பாப்பா, அந்த இப்போ அந்த அம்மா வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு இருபது அடி லென்த்துன்னு வச்சிங்களா, இருபது அடி நீட்டு பேக் சைடுன்னு வச்சிங்களா, இருபது அடி நீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம நிற்கும் போது பார்த்திங்கன்னா மீன் வந்து கண்ட மீன் வந்தாலும் சரி விரால் வந்தாலும் சரி அதில் வந்து நமக்கு தெரிஞ்சிடும். மீன் வந்து எகரும் போது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கம்பல்சரி வந்து தெரிஞ்சிடும். புரியுதுங்களா? ஆமாம், அதனால தான் அது வந்து லென்த்து வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி வந்து வால் வந்து ரொம்ப ரொம்ப லென்த்தாக வச்சுருப்போம். அப்படி இருக்கும்போது பார்த்திங்கன்னா நமக்கு கல் வரும்போது அந்த பெரிய சைஸு கன்று இருக்குது பார்த்திங்களா, அந்த கண்ணில் வந்து அந்த சுத்திரம், அதாவது அந்த தைக்கைய சுத்திரம் வந்தது பார்த்திங்களா, ஒரு கன்று வெள்ளை கலர் வலை போட்டு சுத்திரம் வந்தது பாருங்கள், அது இருக்குது பாருங்களா அந்த வெள்ளை கலர் வலை, அதில் வந்து அந்த சின்ன சின்ன கல்லுங்கள்லாம் வந்ததுன்னா அது அந்த கன்று வழியாக உள்ளே போயிடும், அதாவது கீழே விழுந்துடும் கல்லுக்கு வந்து பார்த்திங்கன்னா. அதுக்காக தான் நம்ம சுத்திரம் வந்து பார்த்திங்கன்னா அது தருது. அது நிறைய பேர் வந்து என்ன எதுக்கு அது குத்தாங்கன்னு தெரியாத அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வ வலை கீச்சிக்காமல் இருக்கிறதுக்காக குத்துக்கிறாங்க, அது குத்துக்கிறாங்க, அதெல்லாம் கிடையாது. கல் வந்து உள்ளே போகாமல் இருக்கிறதுக்கு தான் அது வந்து பார்த்திங்கன்னா வலை உள்ளே போகாமல் இருக்கும். ஆமாம், அதுக்கு தான் நம்ம கன்று வந்து இன்னும் கூட பெருசு பெருசாக கூட போடலாம். அது வந்து நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா விசிறி வலை போகிறதுக்கு அடிக்கு வச்சுருந்தான் அந்த கயிறு வந்து பார்த்திங்கன்னா, அதாவது அந்த கன்று வந்து அதனால் அதில் கொஞ்சம் ஜாயின் பண்ணி கோத்து போட்டு வச்சுருக்கேன் சிம்பிளாக போகிறதுக்காக. ஆமாம், இப்போ இந்த வலை ஒரு நீட்டு வந்து பார்த்திங்கன்னா பத்து அடி வரும். நீட்டு வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி வால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினாறு அடி பதினேழு அடி வரும் பின்னாடி வால் வந்து பார்த்திங்கன்னா. புரியுதுங்களா? இந்த வலையோட பேக் சைடு வந்து பார்த்திங்கன்னா, அதாவது இது எப்படி வரும்னா பா ஷேப்பில் வராது.
புரியுதுங்களா? பா ஷேப்பில் வராது. இது வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா அகலமாக இருக்கும், பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா கூராக வரும் அப்படியே. புரியுதுங்களா? ஆமாம். ஒரு கண்டை மீன் ஒரு அஞ்சு கிலோ கண்டை வந்து உள்ளே நுழையுது அப்படின்னாக்கா அந்த மீன் வந்து பார்த்திங்கன்னா இதுவே ஆகாது, ரிட்டர்னே போகாது. ஆமாம். அந்த முள் விரிச்சிங்கன்னா திரும்ப திரும்பவும் முடியாது, அதால் ரிட்டர்ன் வரவும் முடியாது. அதே மாதிரி தான் விராலாக இருக்கட்டும், இல்லை அந்த சின்ன சின்ன மீனாக கூட இருக்கட்டும், உள்ளே வந்துச்சுன்னா மீன் வந்து பார்த்திங்கன்னா ரிட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா வெளியே வந்து போகவே முடியாது அந்த மீனால் வந்து. அதனால தான் வந்து இந்த மாதிரி நம்ம மொடா வலை மொடா வலைக்கும் இந்த வலை நிறைய வித்தியாசம் இருக்குது. மொடா வலை வந்து நம்ம போட்டு தேவி எடுத்துன்னு போகணும். ஏன்னா இந்த வலையில் வந்து தேவை தேவை, நம்ம குச்சி வச்சு வச்சிட்டாலே போதும், மீன் வர மீன் வர மாரி அதில் வந்து அப்படியே மாட்டிக்கும் ஃபுல்லாக மீனுமே. ஆமாம். அதனால தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வலை வந்து நம்ம இப்போ இப்போ தான் நம்ம புதுசாக போட்டுருக்கிறோமே. நம்ம வீடியோலேயே பார்த்திங்கன்னா இதுதான் இந்த வலை தான் ஃபஸ்ட் நான் புதுசாக போட்டுருக்கிறேன். நீங்கள் பாருங்கள். ஆல்ரெடி இந்த இந்த வலையை நான் ஒரு வீடியோ எடுத்து போட்டிருப்பேன், இப்போ கட்டுறதுக்கு முன்னாடி எடுத்து போட்டிருப்பேன். இப்போ தான் கொஞ்சம் டைம் ஃப்ரீ ஆச்சு, அதனால தான் கட்டி இப்போ நான் உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். இதை விட பெரிய வலை ஒன்று. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா பத்து அடி. அடுத்தது நான் போடும்போது பார்த்திங்கன்னா ஒரு இருபது அடியில் இதே மாதிரி வலை கொஞ்சம் பின்னாடி வந்து வால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பது அடி போகிற மாதிரி நான் வந்து கட்ட போகிறேன். அந்த வலை கட்டும் போது அந்த வலை எப்படி கட்டுறது, ஏதா கட்டுறது அப்படின்றத நான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஒரு வீடியோ எடுத்து நான் போடுறேன், பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நம்ம சேனலுக்கு முக்கியத்துவம் கொஞ்சம் கொடுங்க, ஓகேங்களா? ஆமாம், ரைட்டு. அடுத்த வீடியோவில் நம்ம சந்திப்போம். நன்றி.